நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு நம்ம பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலைஜி பண்ணக்கூடிய அரசியலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அண்ணாமலைஜி அரசியலை குழப்பத்தை ஏற்படுத்துறாரா, இல்லை அரசியலை அவர் குழப்புறாரா, இல்லை ஏதோ ஒரு உளர்றாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அப்படின்னு கிண்டல் பண்ணாதீங்க அப்படின்னு ஆடு மேய்க்கிற சமுதாயத்தை சார்ந்தவங்க எங்கள் சமுதாயத்தை நீங்கள் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது, அவரை கிண்டல் பண்ணால் தனிப்பட்ட முறையில் கிண்டல் பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கண்டித்து வீடியோ போடவும், இப்படி மாற்றி மாற்றி அவருடைய அரசியல் பிரவேசம் முதல் இன்று நிமிஷம் வரைக்கும் ஒரு சர்ச்சையாகவே போயிட்டு இருக்குது. ஆனால் பிஜேபியில் இருக்கிற சங்கிகள் பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு மனித புனிதர் போலவும் கடவுள் போலவும் இந்த நாட்டில் வந்து அவதாரம் எடுத்து வந்தவர் போலவும் அப்படியே குற்றவாளிகளை, கயவர்களை, திருடர்களை பிடிக்கிறதுக்கு காவல்துறையிலிருந்து அப்படியே களமிறக்கி வந்திருக்கிற சிங்கக்குட்டி போலவும் அவங்க ஒரு பக்கம் மீம்ஸை போட்டுட்டு வருங்கால முதல்வரே அப்படின்னு போட்டு தர்றாங்க. ஸோ இந்த குழப்பமான அரசியலுக்கு மத்தியில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த சமகாலத்தில் தான் அந்த அரசியலும் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த அரசியலில் அண்ணாமலைஜிக்கு அவ்வளோ கூட்டம் கூடுதா, அவ்வளவு பெண்கள், பெரியவர்கள், வயசானவர்களாம் வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. இந்த டவுட் வந்துட்டு இருக்கிற சமயத்தில் யூடியூப்பில் ஒரு வீடியோ வந்துச்சு. அந்த வீடியோ பார்த்தேன். அண்ணாமலைஜி கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு சொம்பு கொடுக்குறாரு, அண்டா கொடுக்குறாரு, தட்டு கொடுக்குறாரு ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ். இந்த நியூஸ் எந்த சேனலில் வெளியாகிறான்னு பார்த்தா அவங்களும் திருட்டு பசங்க தான். அந்த குரூப்பும் இப்படித்தான் கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறதுக்கு துட்டு கொடுக்குறாங்க, செலவு பண்ணுறாங்க, ஒரு முழுக்க ஃப்ளக்ஸ் ஓட்டுறாங்க. தலைவர் வாராருன்னு ஒரு வாரத்துக்கு முன்னே சுவர் விளம்பரம், டிவியில் விளம்பரம், பேப்பரில் விளம்பரம். இத்தனை லட்சம் காசை செலவு பண்ணதுக்கு கர்ம அந்த ஊரில் இருக்கிற ஒரு குளத்தை தூர்வாரி கொடுத்துருக்கலாம். மழை நேரங்களில் போய் தண்ணீர் சே சேமித்து அந்த ஊரில் விவசாயமாக தான் நடந்திருக்கும். அந்த ஊரில் அத்தனை கட்டை விட்டு ஃப்ளக்ஸ் போர்டு எல்லாம் ரெடி பண்ணி இவ்வளவு செலவு பண்ணி தெண்டை கர்மாந்திர செலவு பண்ணி நடைபயணம் போனதுக்கு அந்த ஊரில் இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தை சீரமைச்சு கொடுத்துருந்தா அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களாவது ஓட்டு போட்டிருப்பேன் அந்த கட்சிக்கு. பண்ணலை. அப்போ ஏன் பண்ணுறாங்க இதெல்லாம்? என்ன வெற்றி விளம்பரம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் ஒரு வியாபாரம், அரசியல் ஒரு வியாபாரம். நான் மறுபடியும் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன், இருந்தாலும் மறுபடியும் நினைவுபடுத்துறது என் கடமை. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் சட்டமன்ற உறுப்பினர் தமிழகத்தில் நீங்கள் தேர்வு செய்யப்பட்டு வந்தால் உங்களுடைய சம்பளம். நீங்கள் ஒரு எம்எல்ஏ ஆகிட்டீங்கன்னா உங்கள் சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான். அஞ்சு வருஷம் தான் உங்களோட லைஃப் டைமு. அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பென்ஷன் அன்டில் லைஃப் டைம் நீங்கள் வாழும் வரைக்கும். ஒருவேளை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுதே நீங்கள் இறந்துட்டீங்க அப்படின்னா அதில் ஆஃப் பென்ஷன் ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய அந்த அந்த நபரினுடைய வாழ்க்கை துணைவிக்கு வரும், துணைவருக்கு வரும். இதுதான் இந்திய நாட்டில் இருக்கிற சட்டம். ஒரு கவர்மெண்ட்டில் நீங்கள் வாத்தியாராக இருக்கிறீங்க, இல்லை போலீஸில் டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பென்ஷன் இருக்குதா ஏன்டா கேட்கக்கூடாது. எந்த ஆட்சி ரத்து பண்ணுச்சு, எந்த ஆட்சி கொண்டு வருவேன்னு சொன்னிச்சிங்க, நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கிடுங்க. ஆனால் சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பளம் பத்தலை ஆ அப்படின்னு ஒரு கொடி பிடிக்கிறாங்க.
சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்குற அந்த வேலை கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கூட்டிங்கன்னா அறுபது லட்ச ரூபா தான் வருது. அஞ்சு பன்னெண்டு அறுபது, என் கணக்கு கரெக்டு தானே? இவ்வளவு தான் வருது. அறுபது லட்ச ரூபா வருஷம் அஞ்சு வருஷம் முழுக்க சம்பாதிக்க முடிஞ்ச அந்த எம்எல்ஏ வேலைக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி செலவு பண்ணுறாங்க. இந்த பிஜேபி நடைபயணத்துக்கு எத்தனை ரூபா செலவு பண்ணுது? அந்த ஊரில் இருக்கிற பள்ளிக்கூடத்தை தூர்வாரி கொடுத்துருக்கலாம், ஒரு புதுசாக ஒரு நூலகம் கட்டி கொடுத்துருக்கலாம். ஏன்னா எதுவுமே வேண்டாங்க. இவங்க சொல்கிற இந்து கோவில்கள் பாலடைஞ்சு சீரடைஞ்சு இருக்கிற இந்த இந்து கோயிலில் சிதிலமடைஞ்சு இருக்கிற இந்து கோயில்களை மீட்டு கட்டமைப்பு கொடுத்துருக்கலாம். எத்தனை இடங்கள்ல ரோட்டு ஓரத்தில் கோயில்கள் சும்மா கிடக்குது, அதை ரெடி பண்ணி கொடுத்துருக்கலாம். பண்ண மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. இந்துங்கிற பேரில் அதை வச்சு அரசியல் பண்ணுவாங்க. ஏன்? உணர்ச்சியை தூண்டி அரசியலை உருவாக்குறது. இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் எதுவாக கற்பிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் மதம், இனம், மொழி, இந்த மூன்றையும் வைத்து அரசியல் பண்ணப்படுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், மதம், இனம், மொழி, அந்த மூன்று விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணப்படுது. இந்த நாட்டில் மட்டும் இல்லை, உலக நாடு முழுமைக்கும் இதுதான் இருக்குது. நாம் இந்த இனம், நாம் இந்த மதம், நாம் இந்த மொழி அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் பண்ணப்படுது. பொதுவான மக்கள் நலன் பேசி எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே அரசியல் செய்யவில்லை. மதம், இனம், மொழி, ஜாதி இந்தியாவில் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதிங்கிற விஷயத்தை வச்சு வச்சிருக்கக்கூடிய சாதி கட்சி தலைவர்களும் அப்படியே நம்ம தான் பெரிய ஆள், அவங்கெல்லாம் டம்மி பீஸு அப்படின்னு உசுப்பேத்தி விட்டு அந்த கூட்டத்தில் இருக்கிற இளைஞர்களை ஆப்போசிட்டில் இவங்க எந்த சாதியை தாழ்த்தி பேச நினைக்கிறாங்களோ அந்த சாதி மேலே வன்முறை ஏவி விட்டு அப்புறம் அங்கிட்டு பிரச்சனையை தூண்டி விட்டு இங்க கொஞ்சம் இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறது. அந்த பக்கம் இருக்கிற தலைவர் அதையே பயன்படுத்தி அவரும் கொஞ்சம் கூட்டத்தை காமிச்சு அங்கே இருக்கிற கொஞ்சம் இளைஞருடைய வாழ்க்கையை சீரழித்து ஜெயிலுக்கு அனுப்பி கேஸு கோர்ட்டுன்னு அவங்களைய இவங்க ரெண்டு பேரும் இதை பயன்படுத்தி இந்த பக்கம் ஒரு நாலு சீட்டு அந்த பக்கம் நாலு சீட்டுன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு அந்த தலைவர்கள் நல்லா வாழ்ந்துடுறாங்க. அப்போ சாதி கட்சியும் அந்த சாதி சமுதாய மக்களுக்கு நல்லது செய்யலை, சாதி கட்சியும் அந்த சாதி சமுதாய மக்களுக்கு நல்லது செய்யவில்லை. முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கட்சி தொடங்கி ஆனாலும் ரெண்டு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் பத்து சீட்டுக்கும் கூட்டணி பிச்சை தான் எடுக்கிறாங்க. அப்படின்னா எந்த கட்சி மக்கள் நல்லது செய்யும்? மதம்னு பேசுகிற கட்சி அந்த மதத்துக்காக உருப்படியாக நிற்கல, நின்றுருந்தா அந்த கோயில்களை தூர்வாரி கொடுத்துருக்கலாம், கோயிலுடைய பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருக்கலாம். பண்ணாது. நாமெல்லாம் இந்துக்கள் ஒன்று கூடுங்கன்னு சொல்லுவோம், சரி வாங்க ஒன்று கூடிருவோம். சுடலமாடனை கும்பிட்ற நானும் இந்துதான், பெருமாளை கும்பிட்ற நீயும் இந்துதான், வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா கூடி போய் சுடலமாடன் கோயிலில் கறி சாப்பாடு சாப்பிடணும்னா வரமாட்டாங்க. நான் பெருமாள் கோயிலுக்கு வர்றதுக்கு ரெடிப்பா, துளசி தீர்த்தம் வாங்கி குடிக்க ரெடிப்பா, நாமம் போட்டுக்கிறதுக்கு நான் ரெடிப்பா, பெருமாளே சேவிச்சு கொடுங்கோ அப்படின்னு கும்பிட்றதுக்கு நான் ரெடிப்பா, நான் இந்துவா ரெடிப்பா, இந்திய அரசாங்கம் சொல்கிற இந்துவா ரெடிப்பா. பெருமாள் இந்து தான், சுடலமாடனும் இந்து தான், கருப்பசாமி இந்து தான் சொல்கிறேன் இல்லை, வா நீங்கள் கருப்பசாமி கோயிலுக்கு வாடா கிடா வெட்டி விருந்து சாப்பிடுவோமான்னு சொன்னால் வரமாட்றாங்க. ஆனால் நான் உயர்ந்த சாதியில் இருக்கிற நூல் போட்டவனை கூப்பிடல, உயர்ந்த சாதியில் நூல் போட்டவனை கூப்பிடல, பெருமாளை கும்பிடுற இடைநிலை சாதியை கூப்பிடுறேன் வாங்க அப்படின்னா வரமாட்டுறாங்க. கேட்டால் நம்மளாம் இந்து தான் அப்படிங்கிறான். எப்படா நம்மளாம் ஒரே இந்து ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, பார்த்தீங்களா நீங்கள் வெள்ளைக்காரனுக்கு ஆதரவாக பேசுறீங்க, அவன் கொண்டு வந்த அந்த பிரிவினைக்கு நீங்கள் நிற்கிறீங்க, நம்ம நாட்டை துண்டாட நினைக்கிறீங்க, நம்மளாம் இந்துக்கள் யூனிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறான். டே, நான் பட்டை போடுறவன், நீ நாமம் போடுறவன், எனக்கு முருகனும் சுடலமாடனும் கருப்பசாமியும் மாரியம்மனும் பத்ரகாளியம்மன் தான் சாமி. உனக்கு அது இல்லை, உனக்கு பிள்ளையாரு பெருமாள் அதுதான் சாமி அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. நல்லா நீங்கள் உஷாராயிக்கணும் மக்களே. அண்ணாமலைஜி பண்ணுற அரசியலால் இந்த நாட்டு மக்களுக்கு தான் நல்லதுன்னு நினச்சிங்கன்னா சத்தியமாக இல்லை. எம்எல்ஏக்கு சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா தான். இதை நான் சொன்னால் கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க, அண்ணாமலைஜியே சொல்லியிருக்காப்புல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் எம்எல்ஏக்கு சம்பளம். செந்தில் பாலாஜி வழக்கில் சிறைக்கு போயிருக்கிறாரு, கிட்டத்தட்ட ஆறு மாதங்களாக சிறையில் இருக்கிறாரு. எந்த ஒரு இலாக்காவும் இல்லாத அமைச்சராக இருக்காரு. நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தர் வழக்காயிருச்சு சிறைக்கு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அவருடைய வேலை பறிக்கப்பட்டுரும். அவர் நீதிமன்றத்தில் மறுபடியும் நிரூபித்து, ஐயா நான் குற்றமற்றவர், என் மேலே இது அபாண்டமாக வழக்கு போட்டாங்க, இல்லை இந்த வழக்குக்கு எனக்கு தொடர்பு இல்லை நிரூபித்து வந்ததுக்கு பிறகு நீதிபதி உத்தரவிட்டால் அவருடைய வேலை மறுபடியும் கொடுக்கப்படும், அவருடைய சம்பளமும் அரியர்ஸ் இல்லாமல் அந்த பெண்டிங்கை கொடுத்துருவாங்க. இதுதான் இந்திய நாட்டில் நடைமுறையில் இருக்குது. ஆனால் ஒரு அமைச்சர் கைது பண்ணப்பட்டு உள்ளே போயிட்டாரு, இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்றாரு. சட்டமன்ற உறுப்பினர் பதவியே பறிப்பு எடுக்கணுமா இல்லையா? போகலை. அப்போ நீங்கள் நாட்டில் இருக்கிற சட்டத்திட்டத்தை தெரிஞ்சுக்கிடுங்க, அவர்களுக்கு ஏத்தால வளைச்சி வச்சிருக்கிறாங்க, இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. சரியா தான் இருக்கு, கேட்கறது நல்லா தான் இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்கு, கேட்க நல்லா இருக்கு, சரிதான். அவர் கூடவே ஒரு விஷயம் சொன்னார்ல, எம்எல்ஏக்கு சம்பளம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் தான், அதை நினைவுபடுத்துங்கன்னு சொன்னார்ல. அப்போ எத்தனை அமைச்சர்கள் எத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கிறாங்க? ஏன் அண்ணாமலை அந்த அண்ணாமலை சேர்ந்த குரூப்புகள்லாம் சம்பாதிக்கலையா? ஏன் போட்டு கொடுக்கல அவங்க எல்லாம்? ஏன் அந்த பிரச்சனையை பெருசாக்கலை? அண்ணாமலை ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு போட்டோ போடுறாரு, நாலு ஃபோட்டோஸ் மட்டும் அப்படி ஓட விட்டுட்டு உடனே நிப்பாட்டிக்கிறாங்க. எத்தனை கோடி சொத்து இருக்குது, எங்கே இருக்குது, எவ்வளோ சேர்த்துருக்கிறேன், ஒரு டீட்டெயில்ஸ் தெரியாதா? ஒரு கட்சியினுடைய மாநில தலைமையாக இருக்கிறீங்க, உங்கள் உங்கள் தொண்டர்கள்லாம் நீங்கள் ஜெயிச்சா முதலமைச்சர்னு போட்டுட்ருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் கூட்டணியில் தான் கடைசி வரைக்கும் கும்மி அடிக்க போறீங்கன்னு. ஒரு கட்சி தேர்தலில் போட்டியிட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடாட்டியும் பரவாயில்ல, குறைந்தபட்சம் நூற்றி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தால் தான் அவங்க முதலமைச்சர் ஆக முடியும்னு. இது யாருக்கு தெரியுமோ இல்லையோ, இருபதாயிரம் புத்தகம் படித்து அண்ணாமலைஜியாக இருக்கிற அவருக்கு தெரியும். அவர் இது வரைக்கும் திமுக ஊழல் அப்படின்னா என்ன ஊழல், என்ன ஊழல்? ஜெகத்ரட்சகன் பணம் வச்சிருக்காரு, எப்படி வந்தது? ஜெகத்ரட்சகனுடைய ஆரம்ப கால பணம் எப்படி வந்துச்சு? இப்போ எவ்வளோ பணம் வந்துச்சு? டிஆர் பாலுக்கு பணம் எப்படி வந்துச்சு? தெளிவாக சொல்லுவாரா? உதயநிதி ஸ்டாலின் ஹம்மர் காரில் போறாரு, நாலு கோடி ரூபாய் காரு, சரி எப்படி வந்தது? ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தொடங்குறதுக்கான பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்துச்சுது? ஸ்டார்ட் அப்லேருந்து எண்ட் ஸ்டோரி வரைக்குமே வந்து டிஸ்பிளே பண்ணுவாரா, போடுவாரா, பேசுவாரான்னா?
பேச மாட்டார். பொதுவாக சொல்லுவார் திமுக ஊழல் பண்ணது. அதான் எவனை கேட்டால் ரோட்டில் போகிறோன்னு எல்லாருக்குமே தெரியுமாடா, எல்லாருக்குமே தெரியுமே. திமுகவுடைய முத்தமிழறிஞர் ஸ்டா முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து ரயிலுக்கு டிக்கெட் எடுக்காம வந்தாரு அப்படின்னு ஜெயலலிதா சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையே எல்லாரும் சொல்றாங்களே. ஜெயலலிதா சொன்னது தப்பு, அவங்க மேடையில் பேசுனது தப்பு அப்படின்னு முத்தமிழறிஞர் எந்த இடத்துலையும் மறுத்து பேசலையே. எந்த ஒரு மேடையிலையுமே அந்த அம்மா தப்பாக சொல்லிடுச்சுங்க, நான் வந்து ரயிலுக்கு டிக்கெட் எடுத்து வந்தேன், நான் பெரிய கோடீஸ்வரன், பெரிய திவான், நான் அந்த அரசியலுக்கு வரும்போதே பெரிய கோடீஸ்வரன் நான் இருந்தேன் அப்படின்னு முத்தமிழறிஞர் எந்த இடத்துலையும் ஒரு வாழ்நாள் முழுக்க மறுத்து அதை பற்றி பேசவே இல்லை. அது உண்மையா இல்லையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. அப்படின்னா எப்படி இத்தனை கோடி சொத்து வந்ததுங்கிறத அண்ணாமலை கேட்கல. ஏன் கேட்க மாட்டாரு? கேட்க மாட்டாரு. அவருக்கு வந்து அரசியல் ஆதாயம் தேவை, அரசியல் பிரபலம் தேவை. இந்த அண்ணாமலை அரசியலுக்குள்ள வந்ததுக்கப்புறம் அரசியலை மாற்றுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்றவில்லை, மாற்ற போறதும் இல்லை. தனி ஒரு நபரா அவருடைய பிரபலத்தை கூட்டிக்கிறாரு. ஒருவேளை நாளைக்கு பிஜேபியிலிருந்து அவர் தூக்கி எறியப்பட்டாலும், ஏன்னா மாநில தலைமை வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அந்த கட்சிக்கு வந்து, தூக்கி எறியப்பட்டாலும் அண்ணாமலையாக இருக்கிற அவருக்கு ஒரு ஆடியன்ஸ் ஃபாலோவர்ஸ் வேணும். அதன் மூலமாக அரசியல் லாபம் அடைஞ்சுக்கணும். கரெக்டு தான், அவர் நினைக்கிறது கரெக்டு தான். ஏன்னா தனி ஒரு மனிதனாக நாளைக்கு நான் கட்சியிலிருந்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறேன், நாளைக்கு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு என்ன கட்சி பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போட்டுச்சுன்னா எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது? தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, ஆளுநராக போயிட்டாங்க. எல்முருகன் இருந்தார், மத்திய இணையமைச்சராக போயிட்டாரு. நாளைக்கு எனக்கு என்ன கொடுப்பாங்க? அண்ணாமலை சின்ன பையன் தான் கண்டுக்கிடாம விட்டுருவாங்களா அப்படின்னு அவர் நினைச்சதுன்னு பலனா அவர் அவருக்கான ஃபாலோவர்ஸை கூட்டிக்கிட்டு வராரு. பிஜேபி வளர்க்கிறாருன்னு நினைச்சிங்களா? இல்லை பிஜேபிக்காக ஏதாவது செய்ய போறாருன்னு நினைச்சிங்களா? இல்லை இந்து கோயிலுக்காக ஏதாவது செய்ய போறாருன்னு நினைச்சிங்களா? அதுவும் செய்ய போகிறது இல்லை. இல்லை அவரை நம்பி இருக்கிற அந்த தொண்டர்களுக்கு வாழ்க்கைக்கு ஏதாவது செய்ய போறாரா? செய்ய போகிறது இல்லை. சரி, அதையெல்லாம் விடுங்கங்க, யாருக்கு யாருக்குமே எதுவுமே செய்ய வேண்டாங்க. அவர் எதிர்த்து பேசக்கூடிய கட்சின்னு எந்த கட்சி சொல்றாரோ அந்த கட்சியில் இருக்கிற ஊழல் ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும், இந்த ஊழல் இப்படி பண்ணியிருக்காங்க, இப்படி தான் சம்பாதிச்சாங்க. சாமானியப்பட்ட ஒருத்தன் அரசியலில் வந்து பேச வேண்டாம். என்ன மாதிரியோ ஒன்ன உங்களை மாதிரியோ சாமானியப்பட்ட அரசியல் இருக்கிற ஒருத்தன் உதயநிதி ஸ்டாலின் இப்படி தான் வந்தார், இப்படி படம் நடிச்சார், இவ்வளோ ரெவன்யூ வந்துச்சு இந்த படத்தில், இத்தனை ரெட் ஜெயின் பிக்சர்ஸ் இவ்வளோ சம்பாதிச்சார் அப்படின்னு சொல்ல தெரியாது, சொல்லவும் வேண்டாம். ஆனால் ஐபிஎஸ் மூளை இருபதாயிரம் புத்தகங்களை படித்தவர், கட்சியின் மாநில தலைமை, கட்சிக்குன்னு உளவு படை இருக்குது, ஆள்கிற கட்சி, அவர் கேட்ட உடனே டேட்டா எடுத்து கொடுக்கறதுக்கு நாட்டில் இருக்கிற காவல்துறை தயாராக இருக்குது. அவ்வளவு இருந்தும் ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய ஊழல் பட்டியலை வெளியிட மாட்டேன், இவர் தான் ஊழல் பண்ணியிருக்கார், இவ்வளவு தான் ஊழல் பண்ணியிருக்கார், ரேஷன் அரிசி கடத்தல எவ்வளோ ஊழல், எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ரேஷன் அரிசிகள்லாம் கேரளா பார்டரில் போய் கரெக்டாக சிக்குது லாரிகளா, லாரிகளில் எப்படி கடத்திட்டு போக முடியுது, எப்படி ஒரு குடும்பத்துக்கு இருபது கிலோ அப்படிதான் அப்படிதான் சொன்னால் இருபத்தஞ்சு கிலோ தான் அரிசின்னு சொன்னாக்க, மோடிஜி இலவசமாக அரிசி கொடுக்குறாருங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரிதான் அப்படின்னா எப்படிங்க கேரளா பார்டருக்கு கரெக்டாக தமிழ்நாட்டிலேருந்து அரிசி ரேஷன் அரிசி கடத்திட்டு போகிறாங்க? எந்த அமைச்சர் துணையாக இருக்காரு, எந்த தாசில்தார் துணையாக இருக்காரு, அவருடைய வருமானம் என்ன அப்படிங்கிறத பேச முடியுமா அண்ணாமலையால்? சொல்லதான் முடியுமா? உளவுத்துறை தகவல் கொடுக்காமலா இருப்பாங்க?
செய்ய மாட்டான் அந்த ஆளு. ஏன் செய்யணும்? செய்ய மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க மக்களே, அண்ணாமலையின் அரசியல், பிஜேபியில் இருக்கிற அண்ணாமலை பேசுகிற அரசியல், தனி ஒரு நபராக அவர் வாழ்க்கையில் முன்னேறி அவர் தனிப்பட்ட முறையில் ஒரு மந்திரி ஆகிக்கிறதுக்கு இப்போதைக்கு ஆளுநர் பதவி கொடுக்க மாட்டானுங்க. ஏன்னா ஆள் சின்ன ஆளாக இருக்கிற வயசு இருக்குது. அதனால் என்ன பண்ணுவானுங்க, ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் தூக்கி போட்டு ஒரு இணையமைச்சர் வேணா கொடுக்கலாம். வர்ற தேர்தலில் அது ஏதாவது ஜெயிச்சுட்டானுங்கண்ணா, இல்லை எங்கிட்ட ராஜ்யசபா சீட்டை கொடுத்து எப்பட்டா போயிட்டு போனப்போ ஒரு எம்பியை கொடுத்துடலாம். இந்த வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்பை கைப்பற்றிக்கிறதுக்காகவே அவருக்கென்று ஒரு பிரபலத்தை உருவாக்கிட்டு வராரே தவிர பிஜேபி ஆட்சியை பிடிச்சிரும், தனிச்சு நின்றோம், களங்கன்றோம், தாமரை மயிரில் மலர்ந்துரோம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் முட்டா. ஏன் இந்த விஷயத்தை நான் அப்படி பேசுகிறேன் அப்படின்னா, பிஜேபியினுடைய பல தொண்டர்கள், இளைஞர்கள் பல பேர் இருக்கிறீங்க. கொஞ்சம் யோசிங்க. உங்கால ஒரு முட்டா பீஸ் தான், அது மண் குதிரை. அதை நம்பி நீங்கள் ஆற்றுல பிரயாணம் பண்ணாதீங்க. அந்த மண் குதிரையை நம்பி பிரியாணி அண்டாவை திருடிட்டு வராதீங்க, மாட்டிக்குவீங்க. அந்த மண் குதிரையை நம்பி இவன் இந்து, அவன் கிறிஸ்டியன், அவன் முஸ்லீம் சண்டை போட்டு உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. அவன் தனிப்பட்ட முறையில் முன்னேறதுக்காக, தனிப்பட்ட வாழ்க்கையில் அண்ணாமலை பணம் சம்பாதிக்கிறதுக்காக, அண்ணாமலை பேர் புகழ் சம்பாதிக்கிறதுக்காக தான் அதை பண்ணியிருக்கிறாரு. இல்லைன்னு சொல்லுங்கங்க, நான் மறுபடியும் சவால் விட்றேங்க. திமுகவில் இருக்கிற ஒரே ஒரு அமைச்சருடைய ஒட்டுமொத்த ஊழலை வெளியிட சொல்லுங்க. அண்ணாமலை ஃபைல்ஸ் அப்படின்னு சும்மா ஐம்பது ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணுறது, அது எல்லார் மயிருக்கும் தெரியும், அது எல்லாருக்கும் தெரியும். நேற்று அரசியல் வந்தவங்க கூட சொல்லுவான், திமுகவா அவளை சம்பாதிச்சிருக்குதுப்பா, இத்தனை கோடி இருக்குன்னு. அது எல்லாரும் சொல்லுவான். எல்லாரும் சொல்றதை சொல்றதுக்கு மாநில தலைவர் தேவையில்லை. எல்லாரும் சொல்றதை சொல்றதுக்கு இருபதாயிரம் புத்தகம் படிச்சிருக்கணும் அவசியம் இல்லை. எல்லாரும் சொல்றதை சொல்றதுக்கு ஐபிஎஸ்ல இருந்து ஒருத்தனை கூட்டு வந்து மாநில தலைவராக உட்கார வைக்கணுங்கிறது கிடையாது. இவனுக்குன்னு ஸ்பெஷல் கேரக்டர் ஒன்று இருக்கணும்ல. என்ன செய்ய போறாரு? என்ன செய்ய போறாரு? நடைபயணம் போய் சரி பண்ண போறாரா? நடைபயணம் போய் சாதிச்சது என்ன? நடைபயணம் போய் சாதிச்சது என்ன? நடைபயணம் போன ஊர்கள்லாம் பள்ளிக்கூடத்தை சீரமைச்சு கொடுத்துட்டாரு. இவர் நடைபயணம் போன ஊர்கள் எல்லாமே அங்கே ரயில் வழித்தடங்களை சரி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இல்லை அந்த ஊரில் இருக்கிற நூலகத்தை சரி பண்ணி கொடுத்துருக்கிறாரு, விளையாட்டு திடல் அமைச்சு கொடுத்துருக்காரு, ஏதோ ஒரு விஷயத்தை சரி பண்ணியிருக்காருன்னு ஒரு டேட்டா காமிக்க முடியுமா உங்களால்? ஆனால் அண்ணாமலை வந்தப்போ அந்த கட்சியில் ஒரு மாற்றம் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், அங்கே இருக்கிற பார்ப்பனர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஓரங்கட்டி வெளியே கொண்டு வந்திருக்காரு. அந்த விஷயத்தை பாராட்டலாம், அந்த ஒரு விஷயத்தை பாராட்டலாம். ஏன்னா இவர் அது அதுவுமே அவருக்காக தான் பண்ணியிருக்காரு. நாளைக்கு தனிப்பட்ட அண்ணாமலை ஆகி அவருடைய வளர்ச்சி தடுத்தப்பட்டக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பண்ணியிருக்கிறாரே தவிர அது அதுலேயுமே அவரோட சுயநலம் தான் ஒளிஞ்சிருக்குது. கட்சியின் பொதுநலமோ அல்ல, மக்களின் பொதுநலமோ அதில் இல்லை. சரி, பிஜேபியினுடைய விஷயத்தை பற்றி நான் ஏன் இப்போ பேசுகிறேன் அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனையோ கேள்வியோ வந்திருக்கலாம், வந்திருக்கணும். நியாயமாக முழுசாக வீடியோ பார்த்துருந்தா. அப்படி வந்திருந்துச்சுன்னா வர்ற தேர்தலில் பிஜேபிக்கு ஓட்டு போடுறதுக்கு முன்னே கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க. அண்ணாமலை அவர் சொல்கிற அரசியல் இந்த நாட்டில் பாசிபிளா? இந்து, சாதி, மதம், மொழி இதை நாளையும் தவிர்த்துட்டா அவர் பேசுகிற அரசியலில் இந்த மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? விவசாயிகளுக்கு ஏதாவது நல்லது செய்ய போகிறேன்னு சொல்கிறாரா? மோடிஜி ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு, அண்ணாமலை என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு அதான் நான் கேட்குறேன். மின்சாரத்துறையில் என்ன மாற்றம் கொண்டு வர போறாரு, உணவு பாதுகாப்பு துறையில் மாற்றம் கொண்டு போறாரு, குடிநீர் வடிகால் வாரியத்தில் என்ன கொண்டு வர போறாரு, கல்வி துறையில் என்ன கொண்டு வர போறாரு, காவல்துறையில் என்ன மாற்றம் கொண்டு வர போறாரு, போக்குவரத்து துறையில் மாற்றம் கொண்டு வர போறாரு, நிலம் கையகப்படுத்துதல், நீ நீர்வழித்தடங்களுக்கு கொண்டு வர்றது, சாலை போடுறதுல நிலம் கையகப்படுத்துறதுக்கு எந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வர போறாரு, இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கேள்விகளை நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போது அண்ணாமலை அரசியல் ஒரு டம்மி பீஸுங்கிறது உங்களுக்கு தெரியும். புதிய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்கிற பல இளைஞர்கள் பிஜேபி நோக்கி இந்து அப்படிங்கிற வார்த்தையோட மயங்கி நீங்கள் இணைஞ்சிருக்கிறீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், அரசியலில் மதத்தையும் சாதியும் பிரிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அரசியல் புரியும். இல்லைங்க எனக்கு அப்படிலாம் இல்லைங்க, அவன் பாகிஸ்தான்காரன் பாருங்க, அவன் எப்படி இருக்கான், அங்கே பாருங்க இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பாருங்க, நம்ம இந்தியாவை பாருங்க அப்படின்னீங்கன்னா எல்லாம் பார்க்கலாம் சரிதாய்யா, எல்லாம் பார்க்கலாம். ஆனால் இந்தியாவை டெவலப் பண்ணுறதுக்கு மூளை உள்ள ஒருத்தன் மந்திரியாக இருக்கணும், மூளை உள்ள ஒருத்தன் முதலமைச்சராக இருக்கணும். அண்ணாமலை மாதிரி முட்டா பீஸை நம்பினீங்கன்னா இப்படி சரியாக வருமா அப்படின்றத நீங்கள் ஒன்றுக்கு பத்து ரூபா யோசிச்சுடுங்க. உங்களை விட அண்ணாமலை ஒன்றும் அவ்வளோ பெரிய அறிவாளி இல்லை. இருபதாயிரம் புத்தகத்தை அவர் படிக்கல. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இருபதாயிரம் புத்தகம் அண்ணாமலை படிச்சிருக்கிறாரா? அப்படி படிச்சிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அறிவாகவே பேசியிருப்பார். அவர் எந்த பேச்சுக்களாவது தொடர்ந்து பேசும்பொழுது தொடர்ந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுறதுல ஒரு பாயிண்டோட பேசி முடிச்சிருக்கிறாரா? சும்மா யோசிச்சு பாருங்க. இது இருக்குதா? எதுவுமே இல்லை. அண்ணாமலை நம்பி வாழ்க்கையை சீரழிச்சிக்க வேண்டாம் அப்படின்ற என்னுடைய அன்பான நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நன்றி.